எப்படி வருமோன்ற பயத்திலே பயந்துக்கிட்டே நான் பண்ண கேக் இது. ஏன்னா நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். சுமதிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஸ்ட்ராபெரி டீ கேக் வந்து ட்ரை பண்ணி வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட ஸ்ட்ராபெரி க்ரஷ் இல்லாதனால ப்ளூபெர்ரி க்ரஷை யூஸ் பண்ணி இந்த tea cake or plain cake எப்படி வேணால் சொல்லிக்கலாம், இது வந்து நான் ரெடி பண்ணேன். லாஸ்ட் வீடியோவில் ஓடிஜி அப்புறம் இட்லி பாத்திரத்தில் வந்து எப்படி கேக் செய்யணும் அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதே ப்ரொசீஜர் தான், அளவு மட்டும் கொஞ்சம் மாறும். போன வீடியோ மாதிரியே ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து அளவு எல்லாமே பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கேக் பண்ணுறதுக்கு ப்ளம் எசன்ஸ் தான் வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா ப்ளூபெர்ரி கேக்குக்கும் ப்ளம் எசன்ஸுக்கும் நல்லா இருக்குன்றனால. ஏன்னா என்கிட்ட ப்ளூபெர்ரி எசன்ஸ் இல்லை, உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் strawberry, blueberry, black currant, orange எந்த க்ரஷ் இருந்தாலுமே அதை வச்சு நீங்கள் கேக் வந்து இதே மெஷர்மெண்ட்டில் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். எசன்ஸ் மட்டும் அந்தந்த எசன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மிக்ஸுன்னு வரும் நம்ம பாலில் கலக்கிற மாதிரி, அது வந்து சேர்க்கக்கூடாது. இந்த கேக்குக்கு ஊற்றுற எசன்ஸ்ன்னு தனியாகவே எல்லா ஃப்ளேவர்லையுமே இருக்கும், பைனாப்பிள் எசன்ஸ் அந்த மாதிரி, அது வாங்கி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ப்ளம் எசன்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயுமே இந்த ஃப்ரூட் க்ரஷ் வந்து கிடைக்கல, வாங்க முடியல பக்கத்தில் அப்படிங்கன்னா இந்த மிக்சட் ஃப்ரூட் ஜாமுன்னு சொல்லி நம்ம அந்த ப்ரெட்லலாம் தடவி சாப்பிட்ற ஜாம் இருக்கு இல்லையா, அதுவுமே சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ப்ளூபெர்ரி க்ரஷ் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து எந்த க்ரஷ் சேர்த்தாலுமே நல்லா ஷேக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மேலே வந்து அந்த ஃப்ரூட்டு அந்த க்ரஷ் வந்து கெட்டியாக இருக்கும், கீழே வந்து தண்ணி மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி தண்ணியாக தான் இருக்குது, உங்களுக்கு கரைச்சி காட்டணுமேன்றதுக்காக நான் க கரைச்சி வந்து காட்டுறேன். அப்படி அந்த மிக்சட் ஃப்ரூட் ஜாம்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பாலில் வந்து கலந்துக்கிட்டு மாவில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா அங்கனங்கன்னு கெட்டியாக நிற்காம ஒரே மாதிரி எல்லா பக்கமும் போகும். அதுக்காண்டி உங்களுக்காண்டி சும்மா கொஞ்சமாக நான் வந்து கலந்து காட்டியிருக்கேன். இப்போ வந்து லிக்யூடாக இருக்கிறனால மிச்சத்தை வந்து நான் அதில் ஊற்றி நான் வந்து கலந்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஃபைவ் இன்ச்சு ஸ்கொயர் டின்னும் ஒரு கப் கேக் மோல்டு நூறு கிராம் அளவு வர மாதிரி ஒரு கப் கேக் மோல்டுலேயும் மாவை வந்து ஊற்றி நூற்றி எண்பது டிகிரியில் ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வைக்கிறேன். ஏன்னா அந்த கப் கேக் வந்து சீக்கிரம் வெந்துடும் இல்லையா. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டேன். மொத்தமாக வந்து முப்பது நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் அவசரப்பட்டு ஆறுறதுக்குள்ளே கட் பண்ணனால லைட் லைட்டாக அந்த க்ரம்ஸ் மாதிரி உதிர்ந்துருச்சு. நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா எதுவுமே உதிராது. இந்த டீ கேக் வந்து நம்ம மறுநாள் சாப்பிட்டா தான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கேக்குமே நம்ம அப்போ பேக் பண்ணி உடனே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ப்ரௌனி மட்டும்தான் அப்போ பண்ணும்போதே சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஃபுட் கலருமே மிக்ஸ் பண்ணாமல் தான் இந்த கேக் பண்ணியிருக்கேன். அதான் அதோட ஒரிஜினல் கலர்லேயே இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பர்பிள் கலரோ இல்லை ப்ளூ கலரோ கலந்து வந்து கலர்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த கலரும் கலக்காமல் இப்படியே சாப்பிட்றது நல்லது தான். ஏன்னா ஃப்ளேவர் தான் முக்கியம், கலரை வச்சு என்ன பண்ணுறது. அதனால் கலர் மிக்ஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எந்த ஃப்ளேவர் கேக் வேணால் நம்ம பண்ணிவிட்டு விப்பிங் க்ரீம் வச்சு ஐசிங் பண்ணால் போதும், நம்மளோட பர்த்டே கேக் வந்து ரெடி ஆயிரும். சிம்பிள் வேலை தான் கேக் பேக் பண்ணி எடுக்கிறது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னோட டேஸ்டி ஹோம் கேக்ஸ் டுவெல்ங்கிற பேஜை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். டவுட் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.